ஹை கைஸ் வெல்கம் டு முப்பரை அகாடமி நம்ம இன்னைக்கு காஃபி வித்ஷில் வெரி குட் மார்னிங் டு ஆல் எல்லாருமே இணைஞ்சிட்டு இருப்பீங்க ஸோ நேற்று வந்து நிறைய பேர் நிறைய விஷயங்களும் ஷேர் பண்ணியிருந்தீங்க ஸோ சார் இப்போ புத்தர் வந்து மாநாடுகள் புத்த மாநாடுகள் நடைபெற்ற இடங்களை நான் என்ன சொன்னேன் ராஜாவை பாடினால் காஷ்மீருக்கு போகலாம்னு சொல்லிட்டு அந்த வைஷாலி பாடலிபுத்திரம் அந்த மாதிரி ராஜகிருகம் இந்த மாதிரி வந்து க்ளூஸ் கொடுத்தேன் நீங்கள் வந்து அதனுடைய யார் சார் அது தலைமை யார் தலைமையில் நடந்ததுன்னு கேட்டாங்கம்மா ஒரு சில விஷயங்களை நாங்கள் இப்போ சொல்கிறேன் நான் காலையில் சொல்கிறேன்னா ஓகே உனக்கு அப்போ ஆட்டோமேட்டிக்காக ஒரு கொஷின் எழுதணும் இந்த இடத்துல நடந்திருக்குன்னு சொல்றாரு சார்னா யார் மாசத்தில் நடந்ததுன்னு சொல்லிட்டு நீ தான் என்ன பண்ணிக்கணும் ஆட்டோமேட்டிக்காக அது வந்து பார்த்தீங்கன்னா சர்ச் பண்ணி படிச்சுக்கணும் ஸோ அதனால் அதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோ கொஞ்சம் சர்ச் பண்ணி படி அப்போ எல்லாமே கரெக்டாக இருக்கும் ஏன்னா நேற்று நான் வந்து அந்த போர் எக்ஸசைஸ் சொன்னால மிலிட்ரி எக்ஸசைசஸ் அதுவுமே கூட நான் இன்னும் முழுசாக சொல்லி முடிக்கல மலபார் என்னென்னு உங்களை கேட்டேன்னா ஸோ மலபாருக்கு ஒரு சில பேர் சொல்லிடுறீங்க இந்தியா ஜப்பானுக்குமே மலபார் தான் ஸோ ஜப்பான் கூட அமெரிக்காவும் சேர்ந்துருக்கோம் ஆஸ்திரேலியாவுமே ரீசெண்டாக சேர்ந்துச்சு ஸோ இப்போ அது மொத்தம் மூணு பேர் கிடையாது நாலு பேர் இருக்காங்க அது பேர் குவாட்ரிலேட்டர்னு மாற்றிட்டாங்க ஸோ மலபார்னுடைய பேர் நாற்கரை அப்படின்ற மாதிரி மாறி மாறிடுச்சு ஸோ அந்த எக்ஸசைஸ் பேர் ஒன்று இருக்கும் யூத் அபியாஸ் இப்போ இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் நேற்று என்ன சொன்னேன் கோப் இந்தியா அப்படின்னு சொன்னேன் ஸோ அது இன்னொன்றுமே இருக்குது யூத் அபியாஸும் ஒன்று இருக்கும் ஸோ யூத் அபியாஸ் இதுவுமே இந்தியா அமெரிக்காவுக்கு தான் ஸோ இந்த மாதிரி நான் நிறைய விஷயங்களை நான் சொல்லலை ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு சில விஷயங்களை நீ தேடி படிக்கணும் இப்போ நான் நீ மிலிட்ரி எக்ஸசைஸ் நடத்திருக்கேன்னா ஏன்னா சார் எட்டு தான் சொல்லியிருக்காரு எட்டு தான் நடந்திருக்கும் அசோ சில விஷயங்கள் இருக்குது நம்ம கூகுளில் சர்ச் பண்ணாலோ இல்லை புக் டேட்டாவை எடுத்தாலுமே கிடைக்குமே அப்படின்னு சொல்லிட்டு புக் டேட்டாவில் கிடைக்காது இது ஜிகே தான் நீ கூகுளில் சர்ச் பண்ணி படிக்கும் போது யூத் அபியாஸ் அப்படின்னு போது என்ன வரும்னு பார்த்தீங்கன்னா இந்தியா அமெரிக்கா மித்ரா சக்தி இந்தியா ஸ்ரீலங்கா அதே மாதிரி இன்னும் சில விஷயங்கள் ஜப்பானுக்குமே கூட நான் வீர் கார்டியன் சொன்னேன்னா தர்மா கார்டியன்னு ஒன்று இருக்குது டீ கார்டியன் ஒன்று இருக்குது இன்னொன்று என்னதுன்னு பார்த்தீங்கன்னா தர்மா கார்டியன் ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது இதெல்லாம் நீ தேடி படிக்கணுமா அது கொஞ்சம் சொல்கிறது ஞாபகம் வச்சுக்கோங்க நான் ஒரு சில விஷயங்களை சொல்ல முடியும் இன்சிஸ்ட் பண்ண முடியும் ஸோ நீ அதை கொஞ்சம் தேடன்னா கூகுளில் கொட்டி கிடக்கும் டேட்டாஸ் அந்த எக்ஸசைஸஸ்லாம் கொஞ்சம் படிச்சீங்கன்னா நாலு பேர் ஜே பாயிண்ட் ஆஃப் யூவில் உங்களுக்கு பயன்படும் ஸோ இன்றைக்கு நம்ம டைம் வேஸ்ட் பண்ணாம காஃபி வியூ தரிச்சு போகலாம் ஸோ இன்றைக்கும் ஒரு சில விஷயங்கள் கப்பல்களுடைய பெயர்கள் போன முறை நமக்கு ஐஎன்எஸ் திக்ராந்து கேட்டிருந்தாங்கல்ல போர் கப்பலை பற்றி ஸோ இந்த முறையும் சில விஷயங்கள் கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குல்ல ஸோ அதை பற்றின சில டீட்டெயில்ஸ் சொல்கிறேன் ஸோ கப்பலுடைய பெயர் ஐஎன்எஸ் ஹரிஹந்த் அரிகாட் அப்படின்னா அது ஏவுகணை நீர்மூழ்கி கப்பல் என்னது ஐஎன்எஸ் ஹரிஹந்த் அரிகாட் ஸோ ரெண்டுமே ஒரே பேர் தான் ஹரிஹந்த்னு சொல்லலாம் இல்லைனா ஹரிகாட்னு சொல்லலாம் ஹரி அப்படின்னா அது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஏவுகணை நீர்மூழ்கி கப்பல் ஓகேவா ஸோ அடுத்தது மூணு கொடுத்துருக்கேன் ஐஎன்எஸ் வாகீர் ஐஎன்எஸ் சிந்துரத்னா ரத்னா ஐஎன்எஸ் சல்கி இது எல்லாமே என்னன்னு பாத்தீங்கன்னா நீர்மூழ்கி கப்பல்கள் சோ ஐஎன்எஸ்ன்றது

வச்சுக்கலாம்னா சிந்து பாத் அப்படின்னு ஒரு கதை இருக்கும் சிந்து பாத் கதை வந்து அந்த கடல்லே தான் போகும் அப்ப சிந்து ரத்னானா நீர்மூழ்கி கப்பல் கதை கப்பல் தான் நீர்மூழ்கி உள்ள தண்ணியில போய் பண்ற மாதிரி ஷல்கி வாகிர் இதுவுமே நீங்க தான் ஞாபகம் வச்சுக்கணும் கீர் வந்து தண்ணி நல்லா வந்து மூழ்க மூழ்க அந்த கிளாஸ்ல கீர் ஊத்தி மூழ்க மூழ்க கொடுத்தா தான் குடிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு நீர்மூழ்கி கப்பல் அப்ப கீர்னா நல்லா மூழ்க மூழ்க குடிக்கணும் ஷல்கி இதுவுமே என்னன்னு பாத்தீங்கன்னா நீர்மூழ்கி கப்பல் அப்ப ஐஎன்எஸ் ஹரிஹந்த் அரிகாட்னா ஏவுகணை நீர்மூழ்கி கப்பல் அதாவது ஏவுகணையை தாங்கி செல்கின்ற நீர்மூழ்கி கப்பல் அதாவது மேலே போனா தானே நீ என்ன பாத்துருவ எதிரி நாடு நான் நீர்மூழ்கி கப்பல் அடியில கடலுக்குள்ள வந்து மேலே என்ன பண்ணுவேன் ஏவுகணையை போடுவேன்னு சொல்லிட்டு ஏவுகணையை எடுத்துட்டு வர்றது அப்ப பெருமாளை வந்து தசாவதாரம் படத்துல என்ன பண்ணுவாங்கன்னா கயிறு கட்டி உள்ள போட்டுருவாங்க ஆனா உள்ள இருக்கிற பெருமாள் தானே நாலு பேரும் பெரிய விஸ்வரூபம் எடுத்தாரு அப்ப ஹரி ஹரினாலே என்னது பெருமாள் ஸோ ஹையனத் ஹரிஹந்த்னா ஏவுகணை நீர்மூழ்கி கப்பல் அப்ப கீரு மூழ்க மூழ்க தான் நல்லா குடிப்பேன் ஸோ கீரு நீர்மூழ்கி கப்பல் சிந்து ரத்னா சிந்து பாத் கதை நீர்மூழ்கி கப்பல் ஷல்கி நீர்மூழ்கி கப்பல் ஸோ அடுத்தது நீ பார்க்க போறது ஐஎன்எஸ் விக்ராந்த் போன தடவை எஸ்ஐ கொஷின் இதுதான் ஐஎன்எஸ் விக்ராந்த் என்றது ஒரு விமானம் தாங்கி கப்பல் ஒரு போர் விமானங்களை தாங்கி செல்லக்கூடிய ஒரு கப்பல் ஸோ விக்ராந்த் கூட இன்னொரு கப்பலும் இருக்கு அது என்னன்னு பார்த்தீங்கன்னா விக்ரமாதித்யா விக்ரமாதித்யா கூட இன்னொரு கப்பல் இருக்கு விராத் ஸோ எல்லாமே பி ஆரம்பிக்குது ஆரம்பிக்கிறது அப்போ ஐ என்எஸ் விக்ராந்த் ஐ விக்ரமாதித்யா ஐஎன்எஸ் விராத் இவங்க எல்லாருமே விமானம் தாங்கக்கூடிய கப்பல்கள் அப்போ வீல ஆரம்பிச்சாலே அது விமானம் தாங்கக்கூடிய கப்பல் ஏன்னா வீணா விமானம் அப்போ ஐஎன்எஸ் என்எஸ் விக்ராந்த் விக்ரமாதித்யா விராத் இது எல்லாமே விமானம் தாங்கிய கப்பல் ஆனால் இதுல ஒரு ட்விஸ்ட் இருக்கு இந்த ஐஎன்எஸ் என்எஸ் விராத் சொல்றோம்ல இப்படி இருக்கும் ஸ்பெல்லிங்கே வந்து இதுதான் ஸோ இந்த விராத்ன்ற கப்பல் வந்து ரெண்டாயிரத்தி இருபதுல ஓய்வு பெற்றுடுச்சு அதாவது அந்த கப்பலை வந்து என்ன பண்ணிட்டாங்க நிறுத்தி வச்சுட்டாங்க ஓய்வு பெற்றுடுச்சு அப்போ எதெல்லாம் வந்து வந்து விமானம் தாங்கி கப்பல் ஹைஎன்எஸ் விராத் விக்ரமாதித்யா விக்ராந்த் ஸோ எல்லாமே வீல் ஆரம்பிக்கிறதுனால எல்லாமே விமானம் தாங்கி கப்பல் அடுத்தது ஐஎன்எஸ் ஆதித்யா ஐஎன்எஸ் தீபக் சக்தி தீபக் சக்தின்றது வந்து எண்ணெய் நிரப்புதல் அதாவது போர் விமானங்கள் அந்த டேங்க்ல வந்து எண்ணெய்கள் காலியாயிருச்சு அந்த எண்ணெயை நிரப்புறதுக்காக பயன்படுத்தப்படுறது ஐஎன்எஸ் தீபக் சக்தி ஐஎன்எஸ் ஆதித்யான்றது பழுது பார்க்கக்கூடிய கப்பல் ஏதாவது ப்ராப்ளம் ஏற்பட்டுச்சுன்னா அதை வந்து என்ன பண்ணுவாங்க பழுது பார்க்கறதுக்கு பயன்படுத்தக்கூடிய கப்பலுடைய பேர் தான் என்ன ஆதித்யா ஓகேவா சரி இப்போ இதெல்லாம் டக்கு டக்குன்னு சொல்லிடலாமா ஸோ ஃபஸ்ட்டு ஐஎன்எஸ் ஹரிஹன் அரிஹன்னாலே பெரும்பாலும் கடவுளை உள்ளே போட்டிருக்காங்க அப்போ ஏவுகணை தாங்கிய ஒரு நீர்மூழ்கி கப்பல் நீரில் மூழ்கினார் பெருமாள்னு ஞாபகம் வச்சுக்கோங்க வாகீர் மூழ்க மூழ்க குடித்தா நீர்மூழ்கி அடுத்த கப்பல் அடுத்தது வா இன்னொன்னு வந்து என்ன சொன்னேன் சிந்து ரத்னா இன்னொன்று வந்து என்ன சொன்னேன் ஷல்கி இது மூணுமே நீர்மூழ்கி கப்பல் ஸோ விமானம் தாங்கி கப்பல்னு வந்துச்சுனாலே என்னென்ன வரணும் வீழ ஆரம்பிக்கிறது தான் வரணும் ஒன்று விக்ரான் இன்னொன்று விக்ரமாதித்யா இன்னொன்று விராத்து ஐஎன்எஸ் ஆதித்யான்றது என்னென்னா பழுது பார்க்கக்கூடிய கப்பல் தீபக் சக்தி என்றது பார்த்தீங்கன்னா எண்ணெய் நிரப்பக்கூடிய கப்பல் கப்பல் ஸோ இதுல எது ஓய்வு பெற்ற கப்பல்னு பார்த்தீங்கன்னா விராத் கப்பல் எந்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபது அடுத்தது வம்சங்கள் இது வரலாற்றில் இருக்கக்கூடிய முக்கியமான வம்சங்களை தோற்றுவித்த பிரபலங்கள் யார் யாருன்றதை தான் பார்க்க போகிறோம் ஸோ நமக்கு நல்லா தெரியும் அடிமை வம்சம் ஸோ இதுதான் ஆர்டர் அடிமைக்கு அடுத்தது கில்ஜி கில்ஜிக்கு அடுத்தது துக்லக் துக்லக் அடுத்தது சையத் அதுக்கு அடுத்தது லோடி அப்போ அடிமை வம்சம் கில்ஜி வம்சம் சாரி கில்ஜி வம்சம் துக்லக் சையது லோடி இந்த ஆர்டர்னு ஞாபகம் வச்சுக்கோங்க அடிமை அடிமை கில்ஜி துக்ல சையது லோடி இது ஞாபகம் வச்சுக்கோங்க தோற்று வித்தவர்கள் யார் அப்போ கில்ஜி அப்படின்னா அலாவுதீன் கில்ஜி அதில் நம்ம ஜலாலுதீன் கில்ஜி அலாவுதீன் ரொம்ப ஜலாலுதீன் கில்ஜி இது வந்து எல்லாருக்குமே பெருமையாக ஞாபகம் இருக்கும் கில்ஜி கில்ஜி தான் ஜலாலுதீன் கில்ஜி அதே மாதிரி துக்லக் வந்து கியாசுதீன் துக்லக் ஓகேவா லோடி வந்து பஹாலுல் லோடி அடிமை வம்சத்தை தோற்றுவித்தவர் வந்து குத்புதீன் ஹைபர் சயது வம்சத்தை தோற்றுவித்தவர் வந்து கான் இது கண்டிப்பாக ஞாபகம் வச்சுதான் ஆகணும் தான் ஆகணும் ஸோ அந்த வம்சங்களுடைய ஆர்டர் மட்டும் ஞாபகம் வச்சுக்கோ ஏன்னா நாளைக்கு இதனுடைய தோற்றங்களை அந்த வடி வம்சங்களை வந்து வரிசைப்படுத்துக அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க ஸோ அதை கூட குரோனாலஜிக்கல் ஆர்டரில் ஒன்று வரிசைப்படுத்த சொல்லலாம் அப்படி வரிசைப்படுத்த சொல்லும்போது முதலில் வந்தது அடிமை வம்சம் அடிமை வம்சத்துக்கு அடுத்தது கில்ஜி கில்ஜிக்கு கடுத்தது துக்லக் துக்லக் கடுத்தது சையது சையதுக்கு கடுத்தது லோடி இது ஞாபகம் இருந்தாலே போதும் ஸோ அந்த வம்சங்களை யார் யாரெல்லாம் தோற்றுவித்தவர்கள் இப்போ அடிமைனாலே கியாசு குத்புதீன் ஹைபட் அடுத்தது வந்து கில்ஜி அப்படின்னா ஜலாலுதீன் கில்ஜி துக்லக்னா கியாசுதீன் துக்லக் சையதுனா கிசிர்கான் அண்ட் தென் லோடி வம்சன்னா பஹலு லோடி ஸோ இது ஞாபகம் வச்சுக்கோங்க முக்கியமான ஒரு சில விஷயங்களும் கூட அடுத்தது புற்றுநோயினுடைய வகைகள் சயின்ஸ் வந்திருக்கும் எந்த உறுப்பில் தோன்றக்கூடிய புற்றுநோயை எந்த வகையில் வந்து பிரிப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஸோ தோலில் வந்து உனக்கு புற்றுநோய் தோன்றி இருந்துச்சுன்னா அதனுடைய பேர் வந்து மெலனோமா தோலில் தோன்றக்கூடிய புற்றுநோய் பேர் என்ன மெலனோமா ஏன்னா தோலில் இருக்கக்கூடிய நிறத்துக்கு மிகவும் காரணமாக இருக்கிறது மெல I தோல்ல நீ இருக்கக்கூடிய நிறத்திற்கு வந்து காரணமா இருக்கக்கூடிய சுரப்பி எது மெலனின் சுரப்பி அப்ப தோல்ல ஏற்படக்கூடிய புற்றுநோயினுடைய பெயர் மெலனோமா அது ரத்தத்துல ஏற்பட்டுச்சுன்னா அது பேர் என்னன்னா லுகோமியா சோ ரத்தத்துல இருக்கக்கூடிய லியூகோசைட்ஸ் சொல்லுவாங்கல்ல ரத்த சிவப்பணுக்குல அப்ப ரத்தத்துல இருக்கக்கூடிய புற்றுநோயினுடைய பெயர் என்ன லுகோமியா அடுத்தது நுரையீரல் மார்பு மலக்குடல் நுரையீரல் நம்ம லங்ஸ்ல மார்பு பகுதியில தோன்றினா அது பேர் கார்சினோமா முக்கியமான கொஸ்டினும் கூட நிறைய இடத்துல கேட்டிருக்காங்க சோ இது எது ரிலேட்டடா கேட்பாங்கன்னா நுரையீரல்ல தோன்றக்கூடிய புற்றுநோயினுடைய பெயர் என்னன்னு கேட்பாங்க அப்போ நுரையீரல் மலக்குடல் இந்த மார்பு இருந்துச்சுன்னா அது என்னன்னு சொல்லுவாங்க கார்சி நோமா ஸோ நான் வேகமாக நம்மள வந்து காரில் வந்து நல்லா லாக் பண்ணிட்டாங்கன்னா நம்மளால சுவாசிக்கவே முடியாது அப்போ நுரையீரல் பாதிப்படையும் மார்பு வலி வந்துடும் உடனே வந்து சாரி இது வந்து எப்படின்னா ஞாபகம் வச்சுக்கோங்க நுரையீரலில் வந்து என்ன பண்ண முடியாது சுவாசிக்க முடியாமல் மார்பு வலி வந்து கூட உயிரிழக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்ப கார்சினோமா அப்போ நுரையீரல் மலக்குடல் மார்பு இது இருந்துச்சுன்னா என்னது கார்சினோமா அடுத்தது நிணநீர் முடிச்சுகளில் ஏற்படக்கூடியதுக்கு என்ன பேர்னா லிம்போமா ஏன்னா லிம்புன்னு சொல்லுவாங்க நிணநீர் முடிச்சு என்னன்னு சொல்லுவாங்க இங்கிலீஷில் லிம்பு அப்படின்னு சொல்லுவாங்க ஸோ அப்போ லிம்போமா ஓகேவா அடுத்தது பிட்யூட்ரி தைராய்டு அட்ரீனல் இதெல்லாம் சுரப்பிகள் இதில் தோடக்கூடியது அடினோமா அடினோமா ஓகேவா ஸோ இந்த துற சுரப்பிகள்லாம் ஒழுங்காக சுரக்கலைன்னா அடிதான் விழும் நமக்கு என்னென்னா பலத்தடி உயிரே போகிற அளவுக்கு ஸோ பிட்யூட்ரி சுரப்பி தைராய்டு சுரப்பி அட்ரீனல் சுரப்பி இதனுடைய பேர் என்னது அடினோமா அப்போ இந்த உறுப்புகளை தோன்றக்கூடிய அந்த வகை புற்றுநோய்களுக்கு என்ன பேருன்றதை தெளிவாக சொல்லிட்டாங்க ஸோ அந்த வகையில் பார்க்கும்போது தோல் மெலனின் காரணம் ஸோ மெலனோமா ரத்தம் ரத்தத்தில் லியூகோசைட்ஸ் இருக்குது ரத்த சிவப்பணுக்கள் ஸோ லியூகோமா அடுத்து அடுத்தது நுரையீரல் மார்பு மலக்குடல் ஸோ கார்ல சாத்திருவாங்க கார்சினோமா அடுத்தது நினநீர் முடிச்சுடல் நினநீர்னாலே லிம்புன்னு சொல்லுவாங்க இங்கிலீஷ்ல ஸோ லிம்போமா அடுத்தது பிட்யூட்ரி தைராய்டு அட்ரீனல் இதெல்லாமே வந்து ஹார்மோன்ஸ் இந்த ஹார்மோன்ஸ் எல்லாம் சரியா சுரக்கலன்னா நமக்கு ஒரு வேலையாகாது ஸோ அடினோமா ஸோ இது எல்லாமே ஞாபகம் இருந்துச்சா அப்போ வம்சங்களை பார்க்கும்போது அடிமை வம்சம் கில்ஜி வம்சம் துக்லக் வம்சம் சயது வம்சம் லோடி வம்சம் குத்புதீன் ஐபாக் வந்தாரு அடுத்தது ஜலாதுலின் கிஜி கியாசுதீன் சித்தி கியாஸ்கான் கிசிர்கான் பலுல் லோடி ஸோ இதுவுமே ஞாபகப்படுத்திட்டோம் ஸோ ஆறாவது ஸ்லைடு நம்ம ரீசெண்டாக லான்ச் பண்ண நம்மளுடைய சந்திராயன் த்ரீயை பற்றினது தான் ஸோ இன்றைக்கு தடையிறக்க வேண்டி டில்லேன்னு சொல்லியிருக்காங்க பார்ப்போம் என்னென்னிட்டு ஸோ சந்திராயன் த்ரீ இதை பற்றிய ஒரு முக்கியமான தகவல்கள் நம்ம எக்ஸாம் ரிலேட்டடாக வரதுக்கு வாய்ப்பு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்துக்கலாம் ஸோ சந்திராயன் த்ரீனுடைய கருப்பொருள் தீம் ஆஃப் சந்திராயன் த்ரீ என்னன்னா சயின்ஸ் ஆஃப் மூன் நிலவின் அறிவியல் அப்படின்ற தீம் தான் வந்து சந்திராயன் த்ரீனுடைய தீமாக எடுத்துகிட்டு வந்திருக்காங்க அப்போ சந்திராயன் த்ரீ நம்ம ஆல்ரெடி ஒன்று ரெண்டுன்னு வெற்றிகரமாக லான்ச் பண்ணிட்டோம் ஒன்று வந்து சந்திரனை சுற்றி நமக்கு நீர் இருக்கு ஆதாரத்தை ப்ரூவ் பண்ணிச்சு இந்தியா மூலமாக இந்த உலகத்துக்கு ரெண்டாவது வந்து இறங்க ட்ரை பண்ணும் அன்ஃபார்ச்சுனேட்லி நிலவினுடைய தென் துருவத்தில் நம்மளால் இறங்க முடியாமல் போயிடுச்சு இந்த சந்திராயன் தீ அதை வெற்றிகரமாக செய்து முடிக்கும் ஸோ அது ரிலேட்டடாக தான் இதை பார்க்க போகிறோம் அப்போ நிலவின் அறிவியல் என்பது தான் சந்திராயன் தீனுடைய தீ த்ரீனுடைய கருப்பொருள் தீம் ஆஃப் சந்திராயன் த்ரீ என்னது நிலவின் கருப்பொருள் சயின்ஸ் ஆஃப் மூன் அந்த சந்திராயன் த்ரீல பயன்படுத்தல லேண்டரோட நேம் என்னன்னு பார்த்தீங்கன்னா விக்ரம் ஓகேவா ஸோ சந்திராயன் த்ரீல அந்த லேண்டர் அந்த நிலவில் போய் தரையிறங்கிறதுக்கு அந்த ரோவரை எடுத்துகிட்டு போகல அந்த நிலவில் போய் ஊறுவதற்கு இருக்கிறது பேர் ரோவர் நிலவில் போய் ஓடுச்சுன்னா அது பேர் ரோவர் அதை எடுத்துகிட்டு போகிறதுக்கு பேர் லேண்டர் அப்போ லேண்டருடைய பேர் என்னென்னா விக்ரம் விக்ரம் சாராபாய் அவர்களுடைய நினைவாக விக்ரம் வச்சுருக்காங்க அடுத்தது ரோவருடைய பெயர் என்னென்னு பார்த்தீங்கன்னா பிரக்யான் ரோவருடைய பெயர் என்ன பிரக்யான் ஸோ ஆல்ரெடி சந்திராயன் டூலேயே இவங்க பேர் தான் இருந்துச்சு ஸோ அந்த பெயரை மாற்றாமல் நம்ம அப்படியே தான் அனுப்பிச்சிருக்கோம் சந்திராயன் த்ரீக்குமே அப்போ சந்திராயன் த்ரீல பயன்படுத்தக்கூடிய லேண்டர் பேர் என்னன்னுன்னு கேட்டாங்கன்னா விக்ரம் சொல்லுங்க ரோவரோட பேர் எதுன்னு கேட்டாங்கன்னா பிரக்யானன் சொல்லுங்க அதனுடைய தீம் என்னன்னு கேட்டாங்கன்னா நிலவின் அறிவியல் சயின்ஸ் ஆஃப் மூன் அடுத்தது இந்த ராக்கெட்டோட பேர் என்னன்னு பாத்தீங்கன்னா எல்வி எம் த்ரீ எம் ஃபோர் எல்வி எம் மிஷின் த்ரீ அண்ட் மிஷின் ஃபோர் எல்வி எல்வி எம் த்ரீ ஃபோர் எம் ஃபோர் ஓகேவா இதுல இன்னொரு விஷயம் நமக்கு இதுவே கூட நாளைக்கு வந்து கூற்றுகள் சம்பந்தப்பட்ட கேள்வியில கேட்கலாம் சந்திராயன் த்ரீ வந்து இந்த வருஷம் அனுப்பியிருக்காங்கன்னா சந்திராயன் ஒன் எந்த வருஷம் அனுப்புனாங்க சந்திராயன் டூ எந்த வருஷம் அனுப்புனாங்கன்றது தெரியும் சந்திராயன் ஒன் வந்து ரெண்டாயிரத்தி எட்டாவது வருஷம் அனுப்பியிருக்காங்க சந்திராயன் டூ வந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாவது வருஷம் அனுப்பியிருக்காங்க அப்போ இந்த ரெண்டு டேட்டாவும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க என்ன தேதினு உங்களுக்கு ஞாபகம் படுத்திக்கிட்டிங்கன்னா இன்னுமே பெட்டராக இருக்கும் நீங்கள் பார்த்து வச்சுட்டிங்கன்னா அப்படி அதை பார்க்க தவறியவர்கள் அட்லீஸ்ட் அந்த வருஷமாக தெரிஞ்சுக்கோங்க சந்திராயன் ஒன் என்பது ரெண்டாயிரத்தி எட்டு மோடியில் ஆட்சி பெறத்துக்கு முன்னாடியே சந்திராயன் ஒன் என்பது ரெண்டாயிரத்தி பத்தொன்பது சந்திராயன் மூணு என்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இந்த இருபத்தி மூணில் எந்த மாதம் எந்த தேதி இது ஞாபகம் வச்சுக்கோங்க ஏன்னா எக்ஸாம் ரிலேட்டடாக சீக்கிரமாக ஞாபகம் வச்சுக்கணும் ஸோ சந்திராயன் மூன்று என்பது எந்த மாதம் எந்த தேதி இது நான் உனக்கு கேட்குற கேள்வி மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல ஆன்சர் பண்ணிட்டு போ சந்திராயன் மூணு இது எந்த மாதம் எந்த தேதி வெளியே அனுப்பப்பட்டது அது மார்க் பண்ணிக்கோங்க அடுத்தது இது எங்க போய் லேண்ட் ஆக போகுதுன்னு பார்த்தீங்கன்னா நிலவினுடைய தென் துருவத்தில் மூன்ஸ்னுடைய சவுத் போலில் இங்கிலீஷில் தான் எழுதியிருக்கேன் நிலவினுடைய தென் துருவத்தில் ஸோ இன்னொரு ஒரு விஷயம் இந்த சந்திராயன் த்ரீ அனுப்புனது நம்ம இந்தியாவில் இருக்கக்கூடிய இஸ்ரோ அந்த இஸ்ரோவினுடைய தலைமையிடம் எங்க இருக்கு இஸ்ரோவினுடைய ஹெட் குவார்ட்டர்ஸ் எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பெங்களூரில் இருக்கு ஸோ பெங்களூர் அதை ஞாபகம் வச்சுக்கோங்க கர்நாடகா மாநிலத்தில் உள்ள பெங்களூர் ஸோ லான்சிங் ஸ்டேஷன் இங்கே எழுதி போட்டுருக்கேன் பாருமா தமிழில் ஸோ இது எங்கே லான்ச் பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா ஸ்ரீஹரிகோட்டா ஆந்திர பிரதேசம் சதீஷ் தவான் ஸ்பேஸ் லான்ச் பண்ணிருக்காங்க ஸோ ஆந்திர பிரதேஷில் ஸ்ரீஹரி கோட்டாவில் இது ஞாபகம் வச்சுக்கோங்க ஒரு முக்கியமான கரண்ட் அஃபியரும் கூட ஸோ இது எல்லாமே சந்திராயன் த்ரீ பற்றி தெரிஞ்சிச்சா அப்போ சந்திராயன் ஒன் வந்து ரெண்டாயிரத்தி சந்திராயன் டூ வந்து ரெண்டாயிரத்து பத்தொன்பது எங்கள் இஸ்ரோவினுடைய தலைமையர் இருக்குன்னா பெங்களூர் எங்கே லான்ச் பண்ணாங்கன்னா ஆந்திர பிரதேஷம் ஸ்ரீஹரிகோட்டால கோட்டாவில் சதீஷ் தவான் ஸ்பேஸ் சென்டரில் அதனுடைய கருப்பொருள் என்னென்னா நிலவின் அறிவியல் சயின்ஸ் ஆஃப் மூணு ஸோ அதில் லேண்டர் பேர் என்னென்ன விக்ரம் ரோவர் பேர் என்னென்னா பிரக்யான் அடுத்தது அந்த ராக்கெட்டோட பேர் எல் வி எம் த்ரீ எம் ஃபோர்னு சொல்லியிருக்காங்க ஸோ இவ்வளோ விஷயங்கள் சந்திராயனை பற்றி சொல்லியிருக்கேன் நீ ஒன்று எனக்கு எக்ஸ்ட்ரா சொல்ல வேண்டியது சந்திராயன் த்ரீயை எந்த மாதம் எந்த தேதியில் வந்து லான்ச் பண்ணாங்கன்றது ஸோ இப்போ நம்ம பார்க்க போகிறது ஐந்து கேள்விகள் கடைசி செஷன் வந்துட்டோம் ஸோ இதில் ஐஎன்எஸ் வீராத் என்ற டேஷ் கப்பல் டேஷ் ஆண்டு ஓய்வு பெற்றது நீ ஐஎன்எஸ் வீராத் எந்த கப்பல்னு எனக்கு சொல்லணும் அது எந்த ஆண்டு ஓய்வு பெற்றதுன்னு எனக்கு சொல்லணும் ரெண்டு விஷயம் இருக்கு ஐஎன்எஸ் வீராத் எந்த கப்பல் எந்த ஆண்டு ஓய்வு பெற்றது அடுத்தது ரத்தத்தில் ஏற்படக்கூடிய புற்றுநோயினுடைய பெயர் என்ன ரத்தத்தில் ஏற்படக்கூடியது ரத்தத்துக்கு என்ன பெயர்னு சொன்னது ஆர்பிசிக்கு அதை என்னன்னு சொல்லுவாங்கன்னு சொன்னேன் ஈஸியாகவே சொல்லிடலாம் அடுத்தது துக்லக் தோற்றுவித்தவர் யார் துக்லக் வம்சத்தை தோற்றுவித்தவர் யார் அடிமை கில்ஜி துக்லக் சயது லோடி இதில் வந்து தோற்றுவித்தவர்களுடைய பெயரும் சொல்லிருந்தேன் அது கரெக்டாக சொல்லிடுங்க துக்லக் வம்சத்தை தோற்றுவித்தவர் யார் இஸ்ரோவினுடைய தலைமை இடம் எங்களுது இது ஈஸியாக சொல்லிடுவீங்கள இஸ்ரோவினுடைய தலைமை இடம் எங்களுது ஆனால் நான் கேட்டிருக்கிறது சந்திராயன் த்ரீ எந்த மாதம் எந்த தேதியில் லான்ச் பண்ணாங்கன்றதையும் கேட்டிருக்கேன் ஞாபகம் வச்சுக்கோங்க அடுத்தது ஐஎன்எஸ் ஆதித்யா என்பது என்னன்னு கேட்டிருக்கேன் ஐஎன்எஸ் ஆதித்யா என்பது என்ன வகையான கப்பல்னு கேட்டிருக்கேன் ஸோ இவ்வளவு விஷயத்தையும் கேட்டிருக்கேன் ஸோ ஐஎன்எஸ் விக்ரமாதித்யா என்றது என்ன கப்பலுன்றத கமெண்ட் பண்ணிட்டு போங்க ஸோ எல்லாருமே இன்றைக்கி காஃபி வந்து சூடாக இறங்கிடுச்சு ஸோ இதை குடித்ததோட மட்டும் இல்லாமல் இன்றைக்கு நான் சொன்ன சில ரிலேட்டட் தகவல் ரிலேட்டடாக நீயும் கொஞ்சம் கூகுளில் சர்ச் பண்ணி படித்து வச்சுக்கோ ஸோ அது ரொம்ப ரொம்ப உனக்கு வாழ்க்கையில ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் ஸோ இணைந்திருங்கள் காவலர்களை தொடர்ந்து பயணிப்போம் முப்படை பயிற்சி மயத்துடன் நன்றி வணக்கம்